ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.
அப்போ உங்கள் பேர்?
முகமது கான்.
நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கீங்க?
செங்கோட்டையிலேருந்து வரோம்.
நம்மளுடைய சர்வீஸ் பற்றி சொல்லுங்க.
சர்வீஸு அல்ஹக் டிராவல்ஸ் மூலமாக தான் வந்திருக்கோம். நாங்கள் ஒரு எட்டு ஒம்பது பேர் இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து ஹரம் ஷரீஃப் வந்து பக்கத்தில், அதாவது நடந்து போகிற தூரத்தில் அஞ்சு நேர தொழுகையும் அதாவது தவறாமல் தொழக்கூடிய அளவுக்கு அது ரொம்ப அருகாமையில் இருந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, உணவு வகைகளை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு முதல்ல முக்கியம் ஹரம் ஷரீஃபினுடைய ஒரு தொழுகை முக்கியம். அதே நேரத்தில் நம்ம உணவை பற்றி கவலைப்பட்டோம்னா அது பிரச்சனையே இல்லை. வீட்டில் விட்டு உட்காந்து சாப்பிட்டது மாதிரி நம்ம வர்றது வரைக்கும் நம்மளை எதிர்பார்த்து உட்கார்ந்து நல்ல முறையில் சர்வீஸ் பண்ணுதாங்க. மற்றபடி நமக்கு எந்த நேரத்திலையும் எந்த என்ன உதவினாலும், மருத்துவ உதவியோ மற்றபடி ஏதாவது சின்ன காய்ச்சல் அடித்தா கூட அவங்க வந்து என்ன ஏதுன்னு உடனே விசாரித்து அதுக்கு தேவையான வசதிகளையும் அவங்க அருமையான முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க. நாங்கள் எதிர்பார்த்து வந்து வேற, இங்கே வந்து நல்ல முறையில் எல்லாமே வந்து, ஏன்னா பலரும் பலரும் சொல்லுவாங்கல்ல, அந்த டிராவல்ஸா இந்த டிராவல்ஸான்னு பல முறை சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதை வந்து எதிர்பார்க்காம முதல்ல எங்கள் நட்பின் அடிப்படையிலேயே நாங்கள் இங்கே வந்தோம். எங்களுக்கு வேண்டிய வசதிகளை எல்லாருமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் நல்ல முறையில் இருக்குது. ரொம்ப அருகாமையில் எங்களுக்கு இந்த தடதா ரூம்பு போட்டு அவங்க வந்து நல்லா சர்வீஸ் பண்ணாங்க. சர்வீஸ் நல்லா இருக்குது. நீங்கள் யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா அல்ஹக் டிராவல்ஸில் கொடுங்க. அருமையான மனிதர், நல்ல மனிதர், பழக்கத்துக்கு நல்ல மனிதர். உங்களுடைய எல்லா தேவைகளையும் அவர் உடனடியாக என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுப்பார். குறை இருந்தால் அவர்கிட்ட சொன்னால் போகிறோம். மனசுக்குள்ளே நினச்சி நீங்கள் குறை இருக்க இதை அப்படி செய்யல இப்படி செய்யணும்னு நினைக்க வேண்டியதில்லை. அவர் எல்லா வகையிலும் நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாரு. உங்கள்.